வணக்கம் நண்பர்களே, லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். வணக்கம்.
வணக்கம் சின்னா.
நலமாண்ணா?
நலம் நலம்.
ஓகேண்ணா.
என்ன நலம்?
சமீபத்தில் paridhapangal யூடியூப் சேனலில் gopisudhakar அவங்க தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் ட்ரெண்டிங் ஆகிட்டாங்க. பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள், சாதி சங்க தலைவர்கள், மத தலைவர்கள் நிறைய பேர் வெளியே சொல்ல முடியாததை, எதிர்த்து குரல் கொடுக்க முடியாத இரண்டு யூடியூபர்ஸ் பயங்கரமாக அவங்களோட வீடியோ தான் இன்றைக்கி பதிவாக இருக்குது. ஸோ அந்த இளைஞருடைய தைரியம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தைரியம் இல்லை, அந்த பசங்க ரொம்ப என்ன வார்த்தைகள் சொல்லி அவங்கள பாராட்டுறதுன்னு தெரில. ஏன்னா சுற்றி சுற்றி ஒரே சாதி மோதல்கள், சின்ன பசங்க வந்து வெட்டிட்டு சாகுறாங்க. இப்போ சேரன்மாதேவியில் நம்ம கவின் கொலைக்காக பேசி வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தோம். அது முடிஞ்சு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது திரும்ப மறுபடியும் இப்போ சேரன்மாதேவியில் கொலை முயற்சி தான். அதான் வெட்டிருக்கான். சகோதரிக்கிட்ட பேசினதுக்காக 10ஆம் வகுப்பு படிக்கிற பையன் அவனுடைய நண்பர்களோடு சேர்ந்து 12ஆம் வகுப்பு படிக்கிற பையனையும் வெட்டியிருக்கான் பள்ளியிலே.
பள்ளியிலேயே.
இது வந்து இப்படி ஒரு ஆபத்தான சூழல் நடந்துக்கிட்டு இருக்குது நம்மளை சுற்றி. அடுத்த தலைமுறை குழந்தைங்க எப்படி போகிறாங்க, என்ன நடக்குது அப்படிங்கிறதே புரிஞ்சிக்க முடியல. அவ்வளோ எல்லா சாதி, அந்த சாதி, இந்த மதம், அந்த அப்படிலாம் இல்லை, எல்லா சாதி மதவெறி கூட்டமும் அடுத்த தலைமுறை இளைஞர்கள்ட்ட வேற ஒரு விஷத்தை விதைச்சிக்கிட்டே இருக்காங்க. அதில் அதோடைய பின்விளைவுகளை தான் இதை பார்க்க வேண்டியது. எல்லா சாதிக்காரங்களும் தங்களுடைய சாதி இளைஞர்கள்ட்ட ஆண்ட பரம்பரை கதைகளை பேசுகிறாங்க.
இல்லை, இந்த சாதி வெறி உருவாகிறதுக்கு இந்த சாதி பற்று ஒரு காரணமாக இருக்குமா?
சாதி பற்று இயல்பாகவே சாதியை யாரோ வந்து இந்து மதம் உருவாக்குனது அப்படிங்கிற இந்த கதைகள்லாம் அதெல்லாம் டுபாக்கூர் கதைகள். இந்து மதம் எந்த சாதியும் எதையும் உருவாக்கவில்லை. சாதி இயல்பாக இனக்குழுக்களாக நீங்கள் காடுகளையும் மலைகளையும் வாழ்கிற நிலப்பரப்புக்கேற்ப உங்களுடைய இனக்குழுக்கள், நீங்கள் ஒரு தலைமுறை உங்கள் தாத்தா ஒருத்தர் இருந்திருப்பார், அவங்களுடைய வாரிசுகள் ஒரு 10 பேர் இருப்பாங்க, 10 பேர் 100 ஆகும், 1000 ஆகும். இவர்கள்லாம் ஒரு வம்சாவளிகளாக மாறுவாங்க. அதன் பிறகு ஒரு தொழில் வழி குலமாக உருவாகுங்க. ஒருத்தவங்க வந்து ஆசாரியத்து வேலை செஞ்சுருப்பாங்க, இன்னொன்று வந்து காவக்கார வேலை பார்ப்பாங்க, இன்னொருத்தவங்க விவசாயம் செஞ்சுருப்பாங்க. அது அடிப்படையில் ஒரு தொழில் வழி குலங்களாக உருவாகும். அவர்களாம் நாங்களும் ஒன்று, ஒருத்தவங்க மாடு மேய்ப்பாங்க. இப்படி வந்து இப்படி தான் தொழில் வழி குலங்களாக உருவாகிறது. அதன் பிறகு அதெல்லாம் வந்து தங்களுக்கான பாதுகாப்பு வளையத்துக்காக அதை ஒரு இயக்கமாக ஒரு சமூக அமைப்பாக மாறும். இப்படி தான் மாறுறதை ஒழிய இதோ வந்து ஆரியர்கள் வந்து கரெக்டாக இவர் இன்னார் இன்னார்னு அப்படின்லாம் எந்த சாதியும் உருவாக்கவும் இல்லை, எதுவும் இல்லை. என்ன இதில் வந்து வர்ணாசிரமத்தின் அடிப்படையில் தொழில் வழி குலங்களின் அடிப்படையில் அதை சிலர் சதி செய்தார்கள். விஜயநகர படையெடுப்புக்கு பிறகு தமிழகத்தில் இந்த வர்ணாசிரம் தீவிரமாக புகுத்தப்பட்டது.
மேலோங்கியது.
அதை செய்தவர்கள்னா நீங்கள் சொல்லுங்கள், இப்போ இருக்கிற இந்த அம்பிகளை நம்ம சொல்லலாம், இவர்களுடைய முன்னோர்களை நம்ம சொல்லலாம். ஆனால் இதை வந்து உருவாக்கியவர்களே இவர்கள் தான் அப்படிங்கிறது கிடையாது. இது இயல்பாகவே நிலப்பரப்பின் அடிப்படையில் உருவானவர்கள். இந்த பற்று நம்ம வந்து இன்றைக்கு இடஒதுக்கீட்டில் ஆரம்பித்து பல்வேறு இடங்களுக்கு அந்த சாதிய அடையாளங்கள் தேவைப்படுது அல்லது இருக்க வேண்டிய நிர்பந்தம் இருக்குது. அப்படிங்கும்போது அதை பற்ற நம்ம அது பற்று அப்படிங்கிறதுல அது ஒரு அடையாளம், ஜஸ்ட் அடையாளம், அவ்வளோதான். இனிஷியல் போடுற மாதிரி அது ஒரு அடையாளம் அப்படின்னு இருந்துட்டால் பிரச்சனை இல்லை. அதில் வந்து பல கற்பிதங்கள் உருவாகுது. நாங்கள் தான் ஆண்ட பரம்பரை, நாங்கள் தான் அதை இது அப்படி இப்படின்னு பல கற்பிதங்கள் இருக்குல்ல, அது பல வகையில் வந்து வெறியாக மாறுது. இது வந்து வெறுமனே சாதி மதத்துக்கு மட்டும் இல்லை, நம்ம பேசுகிற தமிழர் அரசியலுக்கும் இது பொருந்தும். தமிழர் அரசியல் என்பது தமிழர்கள் தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள்ங்கிற அடையாளத்தோடு இருந்தால் பிரச்சனை இல்லை. இந்த மொழி அடையாளம் இன்னொரு மொழி அடையாளத்தை கொண்டவர்களை இழிவாகவோ அவர்களை அடிமைப்படுத்துவதாகவோ இருந்தால் அது நிச்சயமாக நீங்கள் நான் பேசுகிற தமிழ் தேசிய அரசியலாக இருந்தாலும் தவறு தான். அது நாம் எங்கள் தாய்மொழி தமிழ்ப்பா, உங்களுடைய தாய்மொழி ஹிந்தி, உங்களுடைய தாய்மொழி தெலுங்கு, வாங்க நம்ம ரெண்டு பேரும் அன்பாக இருப்போம், அண்ணன் தம்பியாக இருப்போம், பழகுவோம், நட்பாக இருப்போம், உறவு பாராட்டுவோம். இதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. இதே அளவு தான் இந்த இதுலேயும் இருந்தால் எந்த பிரச்சனையும் கிடையாது. இதில் நாங்கள் உயர்ந்தவர்கள், நீங்கள் கீழானவர்கள் அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் மாறி மாறி சொல்லும்போது அது வெறியாகவும் மோதலாகவும் மாறும். இப்போ இந்த பசங்களுடைய சேர்மாதிகள் நடந்திருக்கு, கவினுடைய சம்பவம் நடந்திருக்கு, அதுக்கு முன்னாடி பல சாதி வெறி ஆணவ படுகொலைகள் நடந்திருக்கு. இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து வேற ஒரு மாதிரி போயிட்டுருக்கு. அது
கோபி சுதாகரோட வீடியோ சமீபத்தில் தான் வந்தது.
ஆமாம், அந்த வீடியோ வெளி வந்து 2 நாளில் இந்த சேரன்மாதேவி நடக்குது.
இதுக்குள்ள
அந்த வீடியோ இந்த பசங்களும் கூட பார்த்துருக்கலாம். அந்த பசங்க இவ்வளோ சொல்லியிருக்காங்க. உண்மையிலே gopisudhakar அவர்களை நான் பாராட்டுகிறேன். அதை காணொலி பார்த்தோன்னே எவ்வளோ ஒரு அதாவது ஒரு நகைச்சுவை கலைஞர்கள் என்ன செய்ய முடியும் அப்படின்னா இந்த சாதி வெறி சமூகத்தை செருப்பால் அடிக்க முடியும். அதை கோபி சுதாகர்கள் வந்து சிறப்பாக செஞ்சாங்க. அந்த அந்த பசங்க எல்லாமே வந்து ஏதாவது ஒரு குறிப்பிட்ட சமூகமாக எல்லா சமூகத்தை பசங்களும் சேர்ந்த ஒரு டீம். அது ஒரு சமூக பொறுப்பு அப்படிங்கிற அடிப்படையில் அதை நின்று அவங்க வந்து பேசுகிறாங்கல்ல, இது சிந்திக்க வைக்கிறாங்க.
சிரிக்கவும் வச்சாங்க, சிந்திக்கவும் வச்சாங்க.
ஒரு கலைஞனுடைய சிறப்பு தான். சார்லி சாப்ளின் ஏன் என்று கொண்டாடப்படுகிறார்? இதுதான் சிரிக்கவும் வைக்கிறது, சிந்திக்கவும் வைக்கிறது, அதை வந்து கேள்விக்குட்படுத்துறது, அதிகாரத்தை கேள்விக்குட்படுத்துறது, இதெல்லாம் அவசியமானது. அந்த வகையில் gopisudhakar அவர்கள் செய்த காரியம் சிறப்பானது. அதனால தான்
நிறைய பேர் சினிமாவில் வந்து அரசியலை தொடுறதுக்கு பயப்படுவாங்க. இது நமக்கு பிரச்சனை வரும், இது ஏதோ பிரச்சனை வரும்.
ஆமாம்.
ஆனால் எல்லாத்தையும் கடந்து இவங்க ரெண்டு பேர் மட்டும் இன்னைக்கு இருக்கிறாங்க.
இல்லை, இவங்க ஆரம்பத்துலேருந்தே இந்த பசங்களை ஆரம்பத்துலேருந்தே இவங்களுடைய பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆரம்பத்துலேயே அரசியல் விஷயங்கள் எல்லாத்தையுமே விட்டுருக்காங்க. ஸ்டாலின் அவர்களுடைய லூ லூன்ட்டு அவர் பேசுகிற ஆக ஆகன்னெல்லாம் வந்து ஏகத்துக்கும் ஓட்டியிருக்காங்க. அது ஆந்திராவுக்கு போய் ஒரு இதை கொடுப்பாரு, ஒரு சிலையை கொடுக்குற மாதிரிலாம் வந்து நாங்கள் லூ லூன்ட்டு மறைமுகமாக ஓட்டியிருப்பாங்க. அதெல்லாம் பிரமாதமாக, ஆமாம், பிரமாதமாக அதை செஞ்சுட்டு இருந்தாங்க.
எவ்வளோ தைரியம் இல்லைங்க.
இடையில வந்து கொஞ்சம் அதை விட்டுட்டு வேறு சரி இந்த மாதிரி சமூக பிரச்சனைகள் தொடும்போது சில சிக்கல் வரும், அதனால் அதை தவிர்த்துட்டு இது பண்ணாங்க. ஆனால் இந்த விஷயத்தில் கவின் படுகொலைக்கு அப்புறம் அவங்களுக்கே அந்த பசங்களால் தாங்க முடியல.
கண்டிப்பாக
அந்த இது என்னடா என்னடா நடக்குது, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? ஒரு பையன் நல்லா படிச்சிருக்கான், கோல்டு மெடலிஸ்ட்டு, நல்ல ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்குறான், கை நிறைய சம்பாதிக்கிறான், பார்க்க லட்சணமாக இருக்கான். அந்த பையனுக்கும் பொண்ணுக்கும் பிடிச்சிருக்கு, சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறாங்க. இன்னொரு பையன் வந்து சாதி குழுக்களில் சிக்கி அதே வயதுடைய ஒரு பையன் வந்து வெட்டி கொல்றான் ஒரு பையனை. அது வந்து மிளகாப்பொடி, அதெல்லாம் ரொம்ப அழகாக அந்த டேய் என்னடா வீரம், ஒருத்தனை வந்து மிளகா பொடியை தூவி வந்து முதுகில் குத்தியிருக்க, நீ வீரனாடா அப்படின்னு அந்த காணொலி முழுக்க செருப்படியான வசனங்கள் தான்.
அதுக்கு முட்டு கொடுத்தவங்களையும் வச்சு செஞ்சுருக்காங்க.
ஆமாம், எல்லாத்தையும் எல்லாத்தையும் செஞ்சுருக்காங்க. சிறப்பான ஒரு ஒரு கலைஞர்கள் என்ன சமூகத்துக்கு பங்களிப்பு செய்யணுமோ அதை சிறப்பாக செஞ்சுருக்காங்க. அந்த தம்பிகளுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிட்டோம். ஆனால் இதெல்லாம் நடந்தாலும் கூட இந்த சாதி பகுதியில் சிக்கி இன்னும் வெளிச்சத்துக்கு வர முடியாமல், வெளி உலகத்துக்கும் தெரியாமல் ஒரு குறுகிய வட்டத்திலே சிக்கி இதுதான் தங்களுடைய உலகம் அப்படின்னு சிக்கி இதில் சூழ்ந்திருக்காங்க. அதில் தென் மாவட்டம், குறிப்பாக thirunelveli பகுதி, தென்காசி இந்த பகுதியில் இருக்கிற இளைஞர்கள் கிராமப்புறத்தை விட்டு வெளியே வராமல், தொழில் வாய்ப்பு இல்லாமல் அந்த உலகத்துக்குள்ளேயே சிக்கிட்டு, அங்கே வேட்டியை கட்டிட்டு, கையில் கயிறை கட்டிட்டு, நெத்தியில் குங்குமம் போட்டு சந்தனத்தை வச்சுக்கிட்டு அப்படின்னு ஏதோ ஒரு சாதி குறியீடுகளாக வந்து தங்களை அடையாளப்படுத்திக்கிட்டு பேனர் இருக்குது. ஒவ்வொரு விழா, கோயில் விழா, அந்த விழான்னா இவனுங்களுக்கு கொண்டாட்டம் ஆயிரும். உடனே சாதி பேனர் வச்சு போஸ்ட் அடித்து இது பண்ணுறது, அவங்கள தங்களுடைய ஃபோட்டோக்களை போட்டு. இப்போ இதில் இந்த உலகத்தில் அவன் மகிழ்ச்சி அடையிறான். அதை விட்டுட்டு வெளியே வந்தால் வெளியே எவ்வளோ வாய்ப்புகள் எவ்வளோ கொட்டி கிடக்குது, இங்கே வெளியே வந்தால் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, எவ்வளோ வளம் இருக்குது, எவ்வளோ செழிப்பான வாழ்க்கைகள் இருக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. அதனால் அது வர்ற சிக்கல். இப்போ இந்த பையனுடைய இது ரெண்டு விஷயம் இருக்குது. முதல்ல கவினுடைய படுகொலை, சாதிவெறி படுகொலை வந்து கவின் அட்டவணை பிரிவை சேர்ந்தவர், இந்த பையன் வேற ஒரு சமூகத்தை சேர்ந்தவர், அதனால் சாதி மோதல் நடந்தது அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த சேரன்மகாதேவியில் நடந்த இதில் பார்த்தீங்கன்னா அட்டவணை பிரிவு இல்லை, இப்போ சகோதரிகிட்ட பேசுகிறான் அப்படிங்கிறனால இந்த 10ஆம் வகுப்பு பசங்க எல்லாம் சேர்ந்து போய் வெட்டுறாங்க அப்படின்னா அது என்ன இது?
அவருக்கு அட்டவணை பிரிவு இல்லை,
அங்கே அட்டவணை பிரிவு, இங்கே ரெண்டுமே வந்து கிட்டத்தட்ட ஒரே தராசு, ஒரே செக்ஷனுக்குள்ளே வர்றவங்க, ஒரு பகுதியில் பிசி, ஒரு பகுதியில் எம்பிசி அப்படின்னு இருக்கலாம் இல்லையா? இந்த தராசின் அடிப்படையில் இதாக இருக்கிறவங்க. ஆனால் ஏன் அங்கே வந்து இந்த மோதல் வருது? அப்போ சாதிய விஷயங்கள் இதில் வெறுமனே அட்டவணை பிரிவினர் மட்டும்தான் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற கருத்து உருவாக்கம் உடைபடுதுங்க.
பெரும்பாலான பாதிக்கப்படுறாங்க,
பெரும்பாலாக பாதிக்கப்படலாம். ஆனால் சாதி மோதலில், சாதி வெறி ஆணவ படுகொலையில் எல்லா சாதியை சேர்ந்தவங்களும் பாதிக்கிறாங்க.
எல்லா சாதியிலும் பாதிக்கப்படுறாங்க.
அட்டவணை பிரிவினரும் செய்கிறார்கள். சாதி வெறி ஆணவ படுகொலையை அட்டவணை பிரிவினரும் செய்கிறார்கள். கும்பகோணத்தில் நடந்தது அப்படிதான். மதுரை பக்கம் கூட ஒரு சமூகம் நடந்தது, ஒரு கொலை நடந்தது, அதுவும் அட்டவணை பிரிவினர் செஞ்சது தான். ஆக சாதி வெறியை அது வந்து எந்த சாதி மதத்தவர்கள் செஞ்சாலும் எவர் செஞ்சாலும் அது வந்து கண்டிக்கப்பட வேண்டியது, தவிர்க்கப்பட வேண்டியது, அது கடுமையாக தண்டனை கொடுக்கப்பட வேண்டியது, அதுதான் அவசியமானது. வெறுமனே அட்டவணை பிரிவினர் மட்டும்தான் பாதிக்கப்படுறாங்கிறதுலன்னா அது சுருங்கி போகும். இந்த பிரச்சனை ஏதோ அட்டவணை பிரிவினருக்கானது அப்படிங்கிற மாதிரி. இது இடைநிலை சாதி, கடைநிலை சாதி, எல்லா சாதியும் இந்த பிரச்சனை இருக்குது.
இடைநிலை சாதிக்கும் அந்த பிரச்சனை இருக்குது.
அடிப்படையில் வந்து பெண் தன் நம்முடைய சொத்து, குடும்ப சொத்து, பெண்ணுக்கு சுதந்திரம் இருக்கக்கூடாது, பெண் சுயமாக இதை முடிவு பண்ணக்கூடாது, அந்த காலம் அந்த மனநிலையிலேருந்து வருது. இவன் படிக்கலை, இவன் படிக்காத தற்குறியாக இருக்கான், சிந்திக்க தெரில, சமூகம் சார்ந்த பிரச்சனை விஷயங்களை படிக்கிற பண்பு கிடையாது அப்படின்னா அவன் இதில் தான் சிக்குவான்.
அவன் ஏதாவது யூடியூப்பில் வர்ற அல்லது வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸில் பார்த்துட்டு ஓ நம்ம பெரிய ஏதோ அப்படிங்கிற நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அவன் இந்த மாதிரியான வலையில தான் போய் சிக்குவான். ஆனால் அவன் எல்லாத்தையும் படிக்கிற சமூகத்தை புரியும் போது ஒரு பெண் நம்ம கூட பிறந்த சகோதரி, அவங்களுக்குன்னு தனிப்பட்ட சுய விருப்பு வெறுப்பு இருக்கலாம், அவங்க வேலைக்கு போகலாம், அவங்க பொருளாதார நிலை மேலே வந்தாங்கன்னா அவர்கள் சுயமாக முடிவெடுப்பாங்க. இதையெல்லாம் ஆணாதிக்க சிந்தனை விரும்புறது இல்லை. இந்த கிராமத்துக்குள்ளே இந்த சாதிய வெறி மணலில் சிக்கினால் அது ஆணாதிக்க வெறி மணலில் தான் இருக்கும். தன்னுடைய சகோதரி, நம்ம பிள்ளை, அதுக்கு வந்து சுயமாக ஒரு சொந்த உரிமை எடுக்கணுங்கிற உரிமையை நம்ம கொடுக்கக்கூடாது, நாம் பார்க்கணும். வனமாக இருந்தாலும் சேர்றது நம்ம இனமாக இருக்கணும்டா தம்பிங்கிற மாதிரி டைலாக் மாதிரி இப்படி தான் தோணும். இதுக்கு முன்னாடியே அடிப்படையில் ஒரு ஆணாதிக்க மனநிலை உள்ளுக்குள்ளே வருது. அந்த gopisudhakar காணொலி வந்த பிறகு பார்த்தீங்கன்னா இணையதளங்களில் ஒரே இந்த திராவிட கூட்டத்தார்கள் வந்து அதை சிலாகித்து போடுறாங்க, மகிழ்ச்சி. அதே சமயம் அதில் வந்து கிரெடிட் எடுத்துக்கிறாங்க, இது திராவிடம் பெரியாரியம்ன்ட்டு. என்ன உங்களுக்கெல்லாம் நியாயப்படி இந்த படத்தில் ஒரு டயலாக் வரும்ல, இப்போ நீங்கள் வெக்கப்படணும் சென்றாயன்கிற மாதிரி. ஆட்சி அதிகாரம் உங்களிடம் இருக்குது, இத்தனை ஆண்டுகளாக அதிகாரத்தில் இருப்பது நீங்கள், அதிகாரத்தோடு நெருக்கமாக இருப்பதும் நீங்கள் தான், உங்களுடைய அமைப்பினர் தான். ஆனால் ஒரு 2-3 சின்ன பசங்க பொலிர்னு செருப்பால் அடித்த மாதிரி அவங்க காணொலி போட்டு ஒரு பெரிய அதிர்வலைகளை உண்டு பண்ணிட்டாங்க. இன்றைக்கி அவங்களுடைய காணொலி பாருங்கள், கிட்டத்தட்ட 20 லட்சத்துக்கு மேலே அது 2 நாளில் பார்க்கப்பட்டிருக்கு.
போயிடுச்சு.
அப்போ அவ்வளோ ரீச் ஆகிருக்கு, அவ்வளோ பேரால் பார்க்கப்பட்டிருக்கு, அவ்வளோ பேரும் வந்து அதை வரவேற்கிறான், அதை வந்து அங்கீகரிக்கிறான். எல்லாரும் வந்து அதை அந்த பின்னூட்டங்கள்லாம் பாருங்களேன், கமெண்ட்கள்லாம் பாருங்கள், எல்லாரும் அதை வரவேற்கிறாங்க. அப்படின்னா அப்போ மக்கள்கிட்ட அந்த எண்ணம் இருக்குது. ஆனால் இந்த திராவிட அரசியல் பேசுகிறவங்க இந்த இத்தனை ஆண்டுகளில் <clears throat> mixture சாப்பிட்ற வீரமணி அல்லது சுபவீ, அதுவும் சுபவியெல்லாம் வந்து சமூக நீதி கண்காணிப்பு குழு தலைவர் வேறு. அந்த சமூக நீதி கண்காணிப்பு குழு என்னது? அண்ணா அறிவாலயத்தில் உட்காந்து மிச்சர் சாப்பிட்றதா? என்ன செஞ்சுருக்கீங்க நீங்கள்? என்ன இது சுதாகரும் கோபிக்கிட்டையும் போய் உட்காந்து பாலப்படம் படிங்க, எப்படி பேசணும் எப்படி இயங்கணுன்ட்டு. என்ன ஆட்சியில் ஆட்சி அதிகாரத்தோடு இருக்கீங்க, பொறுப்பில் இருக்கீங்க. வீரமணி என்ன செஞ்சிருக்காரு, எத்தனை கூட்டம் நடத்தியிருப்பார்? நீங்கள் சாதியெல்லாம் கூட ஒழிக்க வேண்டாம், அது பற்றின ஒரு புரிதல், அதை பற்றி இன்னொருத்தனை வந்து ஒடுக்கக்கூடாது அப்படிங்கிறதையாவது பண்ணுங்கள். நீங்கள் பேசுகிற சாதி ஒழிப்பு அரசியல் வந்து டுபாக்கூரானது. ஆனால் நீங்கள் வந்து அப்படி ஒரு பக்கம் ஒருத்தன்ட்ட வந்து அதுவும் யார்கிட்ட போய் பேசுறது? பாதிக்கப்பட்டவன்கிட்ட போய் பேசுறது. எவன்கிட்ட சாதி வெறி இருக்கோ அவன்கிட்ட பேசணும். அங்கே வந்து கமுக்கமாக தேர்தல் எங்கே வாக்குகள் இழந்துரும் அப்படின்னு கமுக்கமாக இருக்கிறீங்க. அங்கே பேசுறதுக்கான வீரம் இல்லை. ஏன் திராவிட பெரியார் கூட இருந்தோம், பெரியாரோட அமைப்பு அப்படின்னு சொல்கிறவங்க ஏன் வந்து இதெல்லாம் பேசக்கூடாது? போய் பேசுங்க, சாதி வெறிகள்கிட்ட போய் பேசுங்க, வகுப்படுங்க, கூட்டங்கள் போடுங்க, ஊர்களில் போய் கூட்டங்கள் போடுங்க, சாதி ஒழிப்பு கூட்டங்கள் போடுங்க. ஏன் அட்டவணை பிரிவினர் கிராமங்களில் போய் கூட்டங்கள் போடுறீங்க? இங்கே போட்டு
சாதி வேணான்னு சொல்கிறவங்ககிட்டே போய் சாதி வேணான்னு பேச வேண்டியது,
ஆமாம், இல்லை அவனுக்கு சாதி வேணான்ங்கிற ஒரு உளவியல் அவனுக்கு உருவாக்குறது. இங்கே வந்து இவனுக்கு சாதி போதை ஆண்ட பரம்பரை கதையை இவனுக்கு உருவாக்குறது. ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு இருப்பான். நம்ம திராவிட குளிர் காயலாம். இவ்வளோதான் இதோட இது. இப்போ தமிழ் இனக்குழுக்களுக்குள்ள இந்த நடக்கிற இந்த சிக்கல் இருக்குல்ல, இது உண்மையிலே தமிழர்களுக்கு ஒரு பின்விளைவானா பின்விளைவு தான். ஒரு பக்கம் seeman உம் உள்ளிட்ட தமிழ் தேசியவாதிகள் எல்லாம் நம்மளாம் அண்ணன் தம்பிகள்னு பேசி தாய்மொழி தமிழ் நம்மளுடைய தமிழ் தான் நமக்கு அடையாளம் அப்படின்னு சொல்லி எல்லா இனக்குழுக்களையும் சேர்த்து பயணிக்கிற ஒரு தலைமுறையை உருவாக்கிட்டு ஒரு பக்கம் வர்றாங்க.
சேர்க்க முயற்சி செய்கிறாங்க.
இன்னொரு பக்கம் அதுக்கு கரை விழுற மாதிரி இன்னொரு பக்கம் இந்த மாதிரி தவறு நடக்குது. இப்போ இதை வச்சுட்டு இந்த அரசியல் அப்போ நீங்களாம் தமிழர்கள் தானப்பா அப்படிங்கிற கேள்வி எழுப்பும். நியாயமானது அது. இது ஒரு பின்விளைவுகள் தான். இதை தமிழ் தேசியவாதிகளும் செய்ய வேண்டும். திராவிடத்தை நம்ம கேள்வி கேட்குறோம். தமிழர்கள் வந்து அதுக்கு சமமாக நின்று நீங்கள் அதை வந்து எதிர்த்து தமிழ் இனங்களுக்கு இடையிலான ஓர்மையை உருவாக்க வேண்டியது அவசியமானது. திராவிடன் செய்ய மாட்டான். திராவிடனை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து இருக்கிற தமிழ் இனக்குழுக்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டது அவனுக்கு மகிழ்ச்சி, ஹாப்பி, குமுத ஹாப்பி அப்படிங்கிற மாதிரி அவன் மகிழ்ச்சியாக இருப்பான். ஆனால் தமிழர்கள் ஒற்றுமையாக இயங்கணும்னு நினைக்கிறவங்க இதை வந்து மிக தீவிரமாக பேச வேண்டிய காலகட்டம்.
இல்லை, இதுக்கு முக்கியமான காரணம் நிறைய பேர் சொல்கிறாங்க. நிறைய கொலைகள், வன்முறைகள் இது மாதிரி நடந்தாலும் அது வந்து பெரும்பாலாக தென் மாவட்டங்களில் தான் அது நடக்குது. வட மாவட்டங்களில் குறைவு தான்.
ம்.
தென் மாவட்டங்களை காட்டிலும் வட மாவட்டங்களில் குறைவு தான்.
ம்.
ஸோ ஏன் வந்து தென் மாவட்டங்கள் வந்து ஏன் இந்த மாதிரியான சூழ்நிலை இருக்குது, இன்னும் ஏன் சுருங்கி இருக்கிறாங்க அப்படின்றது பொதுப்படையாகவே மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகமாகவே இருக்குது.
இல்லை, உண்மைதான்.
அது
தென் மாவட்டம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தென் மாவட்டம் அறிவாளிகள், அறிவு சார்ந்த கல்வியில் உச்சம் பெற்ற இதாகவும் இருக்காங்க.
அவங்க தான் முதன்மையாகவும் இருக்காங்க.
நல்ல பள்ளிக்கூடங்கள் இருக்குது, அது நல்ல ஒரு கல்விக்கான கேந்திரமாக இருக்குது. ஆனால் இந்த மாதிரியான பிற்போக்குத்தனத்துலேயும் தென் மாவட்டங்கள் வந்து சிக்கியிருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சென்னையை ஆக்கிரமித்திருப்பவர்கள் வந்து பிழைக்க வந்தவர்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலானவர்கள் தென் மாவட்டத்தை சார்ந்தவர்கள் தான். தொழில் வாய்ப்பு இல்லாது மழை இயற்கை வந்து பொய்த்து போன காலகட்டத்தில் இங்கே வந்து இடம்பெயர்ந்தவங்க, மும்பைக்கு இடம்பெயர்ந்திருப்பாங்க. இந்த தொழில் வாய்ப்புகளை உருவாக்குறதுக்கு அரசுகள் வந்து பெரிய அளவில் ஆர்வம் காட்டாமல் வெறுமனே அவர்களை வாக்குகளாக மட்டும் வச்சுக்கிட்டு அவர்களுடைய சாதி போதைகளுக்கு மறைமுக தூபம் போட்டுட்டு அப்படி கடந்து போகிறாங்க. இப்போ நல்ல அக்கறை உள்ள அரசுகள் வந்து அங்கே ஒரு தொழில் வாய்ப்புகளை உருவாக்கணும். இப்போ திருப்பூர் மாதிரி இந்த மாதிரியான இண்டஸ்ட்ரியல்களை உருவாக்குனா
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி தமிழ்நாடு முழுவதும் வந்து நகரமயமாக்கணும்னு சொல்கிறீங்க.
ஆமாம் ஆக்கணும். நகரமயமாயிட்டா கிராமப்புறங்களுடைய அடிப்படைவாதங்கள் இந்த இதுக்கெல்லாம் வந்து இயல்பாகவே மறைஞ்சு போகும். இன்னைக்கு இப்போ சென்னையில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா போரூர் வரைக்கும் இப்போ இதாக இருக்குது. போரூர்லேருந்து குன்றத்தூர் வரைக்கும் கொஞ்சம் கிராமத்தன்மையோடு இருந்தது. இப்போ அந்த சாலை விரிவாக்கம் தொழில்னு பார்த்தீங்கன்னா அந்த பகுதி அது சிட்டியாக சென்னைகளில் வருது.
அதுவும் சிட்டி
இப்போ அந்த ஊருக்குள்ளே ஏற்கனவே வந்து சாதிய புத்தியோடு இருந்திருப்பான்ல, அவனெல்லாம் காணாமல் போயிட்டான்.
கண்டிப்பாக. ஏன்னா இப்போ எல்லாரும் உள்ளே வராங்க, ஒரு மாற்றம்
எல்லா பகுதி மக்களும் வர்றாங்க, பொதுவான இடமா மாறுது. நீங்கள் அந்த கிராமப்புறத்தை சார்ந்தவர் மட்டுமே இருக்கும்போது தான் இது வந்து இந்த பகுதி, இந்த சாதி மக்கள், இது இந்த சாதி மக்கள் வசிக்கிற பகுதி, இந்த சாதி மக்கள் வசிக்கிற பகுதின்னு இருக்கும்.
தெரியும்.
ஆனால் நகரமயமாகும்போது அது எல்லாருக்குமான திறந்த வெளி பகுதியாக ஒரு பொது பகுதியாக மாறுது. இந்த பொது பகுதியாக மாறும்போது அது இயல்பாக இது மாறுது. நேற்று வரைக்கும் அது ஒரு அட்டவணை பிரிவினர் வசிக்கிற பகுதியாக இருக்கலாம், அல்லது ஒரு பிசிகள் வசிக்கிற பகுதியாக இருக்கலாம். ஆகவே குடியிருப்பு கட்டுறாங்க எல்லாருமே வந்து காசை கொடுத்தா லேக்ஸ் ஏற்ற ஒரு 2 BHK apartment 40 லட்சம் 40 லட்சம் கொடுத்தா நீ என்ன சாதி என்ன மதம் யாராவது குடியிருப்பு வாங்கிட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற இருக்கிற வாழ்கிற பொது பகுதியாக மாறிடுதுல்ல. இப்படியான சூழலும் எல்லா இடத்தும் வரும்போது இந்த சாதி மணலிருந்து விடுபடும். இதெல்லாம் ஒரு சிறு சிறு காரணிகள்லாம் வெளிப்படும்.
காரணிகள் இருக்கும்.
ஆக தென் மாவட்டங்களில் தொழில் வாய்ப்புகள் இல்லை. குறிப்பாக thirunelveli, நாங்குநேரி பகுதிகளெல்லாம் வந்து தொழில் வாய்ப்புகள் இல்லாத சூழல். அங்கே ஐடி பூங்கா வரப்போகுதுன்னாங்க. இந்த மாதிரியான தொழில் வாய்ப்புகள் நிறைய கார்ப்பரேட் நிறுவனங்கள்லாம் வர ஆரம்பிக்கும் போது
இப்போ கார்ப்பரேட் நிறுவனங்கள் என்ன கேட்குறாங்க, நாங்கள் வந்து வியாபாரம் பண்ணுறதுக்கும் நாங்கள் வந்து இந்த மாதிரியான வளர்ச்சிகள் செய்கிறதுக்கு மேன் பவர் கொடுக்குறீங்க, ஓகே, இடம் இருக்குது. ஆனால் அந்த வசதி வாய்ப்புகள் நிறைய இல்லை. இப்போ எங்கே கப்பல் துறை எங்கே இருக்குது அதை செலக்ட் பண்ணுறாங்க, ஏர்போர்ட் இருக்கிறதுல அதை செலக்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரியான காரணிகள் இருக்குது. இந்த கிராமத்தை நோக்கி இதெல்லாம் போகும்போது இந்த மாதிரி வசதிகள் இல்லைன்றதுனால அவங்க
இல்லை, இப்போ கிராமத்தை நோக்கி இதெல்லாம் வர ஆரம்பிக்கும் போது அரசு அந்த வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்தால் உங்களுக்கு கிராமப்புறத்து இளைஞர்கள் இங்கே வர வேண்டிய அவசியம்.
இருக்கிற சிட்டியே திரும்ப திரும்ப அதை சிட்டிலே எல்லாத்தையும் பண்ணக்கூடாது, பரவலாக்கணும், தமிழ்நாடு முழுவதும் பரவலாக்கணும்.
ஆமாம், பரவலாக்கம் இதாக முடியும். இப்போ கார்ப்பரேட்டுகள் மீது நமக்கு தனி விமர்சனங்கள் இருக்குது, அதுக்கும் அரசுகளுக்குமான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் குறித்து நமக்கு அது தனி விமர்சனங்கள். ஆனால் தொழில் வாய்ப்புகள் பெருக ஆரம்பிக்கும் போது இந்த கிராமப்புறங்களிலிருந்து நகரங்களுக்கு குடிபெயர்ற ஆட்களுடைய எண்ணிக்கை குறையும். அவன் இப்போ பெரிய தொழில் நிறுவனங்களில் பணிபுரியும் போது அவனுடைய மனநிலைகளும் இதுகளும் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல, அது அவசியமானது. இதே விஷயத்தோட சேர்த்து இன்னொரு விஷயத்தை சொல்லணும். நம்ம அகரம் சூர்யா அவரை வந்து நம்ம நடிகர் சூர்யா அப்படிங்கிறத கடந்து ஒரு கல்விக்காக ஒரு தன்னுடைய பங்களிப்பை செய்யக்கூடிய ஒரு மனிதராக, நல்ல மனிதராக நாம் அவரை பாராட்டுறோம். அவருடைய அகரம் அந்த ஃபவுண்டேஷனுடைய நிகழ்ச்சியை பார்த்தோம். ரொம்ப ஒரு சிறப்பானது. ஒவ்வொரு குழந்தைங்களும் வந்து நாங்கள் எப்படி படித்தோம், எங்களுடைய வாழ்
நிறைய இளைஞர்கள் இன்ஜினியராகவும் டாக்டராகவும் நிறைய தொழிலில் அவங்க இதுவாக இருக்காங்க.
உருவாக்குறோம். அதாவது ஒரு பக்கம் தமிழகத்தில் இந்த மாதிரி சாதி ஆணவ படுகொலைகள் அது இதுன்ட்டு ஒரு பக்கம் தவறான இதுகள் நடக்கிற சூழலுக்கு நடுவில் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நல்ல விஷயங்களையும் ஒரு பக்கம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன் வந்து சூர்யா அவர்கள் உண்மையிலே சூர்யா அவர்களை, அவர்கள் தந்தையையும் பெற்றோர்களையும், அவர் சூர்யா அவர்களுடைய மனைவி, அவங்க எல்லாரையுமே நம்ம வந்து பாராட்டுறோம். அவர்கள் மீது சங்கிகளும் சாதிவெறிகளும் பலவாறாக வந்து இணையங்களில் வக்கரமான தாக்குதல்லாம் நடத்துகிறாங்க. அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் அவர்கள் தொடர்ந்து இயங்கிட்டு இருக்காங்க. நீ என்னமோ சொல்லிட்டு போ அப்படின்ட்டு நல்ல பணிகளை செய்கிறாங்க. அவர்களுடைய பணிகள் வந்து
நிறைய சினிமாக்காரங்க வந்து பணம் சம்பாரிச்சோம்னா ஹோட்டல் கட்டுறது, வெளிநாட்டில் தீவு வாங்குறது, இடம் வாங்குறது, கார் பங்களா வாங்குறது இருந்தாலும் இந்த மாதிரியான சமூக சேவைகள் செய்கிறதுல இவங்க
இல்லை அதான் செய்யுங்க அப்படிங்கிற. நீங்கள் உங்கள் இந்த பணம் மக்கள் கொடுத்த பணம், அந்த பணத்துலேருந்து ஒரு பகுதி எடுத்து நீங்கள் வந்து திரும்ப பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, அதாவது வளர்ச்சி தேவைப்படுற மக்களுக்கு நீங்கள் கை கொடுத்து உதவும் போது காலத்துக்கு நிற்பீங்க. நீங்கள் ஒரு குழந்தைக்கு வந்து நீங்கள் கல்வி கொடுக்குறீங்க. அந்த பொண்ணு சொல்லுது, ஜெயப்பிரியாவது ஒரு பொண்ணு ரொம்ப அழகாக பேசி, ஒரு சாதாரண ஒரு கிராமப்புறத்துலேருந்து ஒரு வீடு வசதி வாய்ப்பு இல்லாத ஒரு குடும்பத்துலேருந்து வந்த பிள்ளை இன்றைக்கி அண்ணா யூனிவர்சிட்டி கோல்டு மெடலிஸ்ட்டு, இன்ஃபோசிஸில் வேலை பார்க்குது. சொல்லும்போது இன்றைக்கி நான் 2 வீட்டுக்கு எங்கள் அம்மா சொந்தக்காரங்கன்னு சொல்கிறாங்க. எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஒரு குடும்பத்தில் அந்த பொண்ணுக்கு நீங்கள் ஒரு கல்விக்கு உதவி செஞ்சீங்க, அந்த தலைமுறையை நீங்கள் தூக்கி விட்டீங்க.
அந்த தலைமுறையே வளர ஆரம்பிச்சு.
இதுதான் வந்து செய்ய வேண்டியது. நம்ம திரை நடிகர்களை வந்து சொல்கிறது, நீங்கள் டக்குன்னு ஓவர் நைட்டில் முதல்வர் ஆகணும்னு கனவோட அப்படியே உங்கள் ரசிகர்களை பயன்படுத்தாதீங்க. நீங்கள் சமூகத்துக்கு செய்ய வேண்டிய கடமைகள் ரொம்ப இருக்கு, அதை செய்யுங்க. சூர்யா அவர்களிடம் வந்து இதை கற்றுக்கலாம். சூர்யா அவர்களுக்கு கடந்த ஆட்சியில் அவர் வந்து அரசு குறித்த இந்த விஷயங்கள்லாம் பொதுவாக பேசினார். இந்த ஆட்சியில் நடக்கிற அவலங்கள் குறித்து அவர் பேசலை அப்படிங்கிற வருத்தங்கள், அரசியல் ரீதியான விமர்சனங்கள் இருந்தால் கூட அதை வந்து அவர் தவிர்க்கிறாரு. அல்ல இந்த ஆட்சியாளர்கள் வந்து அவர் செய்ய வேண்டிய பணிகளை செய்கிறார்.
ஆனால் அவர் செய்ய வேண்டிய வேலையை தொடர்ந்து அவர் செஞ்சுட்டு தான் இருக்கிறாரு.
கடந்த ஆட்சியில் வந்து விமர்சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தது, விமர்சிக்க முடிந்தது. அந்த ஆட்சியாளர்கள் பழிவாங்கும் போக்கில் இல்லை. ஆனால் இந்த ஆட்சியாளர்கள் அப்படி இல்லை அப்படிங்கிறத நம்ம இதில் இருந்து புரிஞ்சுக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி, எனக்கு ஜெயப்பிரியாக்கள் வளர்ந்து மேலே வரணுங்கிறது மகிழ்ச்சி. அதை வந்து நடக்குது.
அப்போ சமீப காலமே வந்து நிறைய கொலை, கொள்ளை இந்த மாதிரி பிரச்சனைகள் நடந்துகிட்டே இருக்குது. தேர்தலுக்கு முன்னாடி இந்த மாதிரியான ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் வந்து தேர்தலில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இதில் இப்போ சமீபத்தில் சண்முகவேல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எஸ்எஸ்ஐ வந்து நேற்று படுகொலை செய்யப்பட்டிருக்காரு.
தாக்கத்தை உண்டு பண்ணும். ஆமாம்.
ஸோ அதுக்கு வந்து முதல்வர் வந்து 1 கோடி ரூபாய் நிதியை கொடுத்துருக்கிறாரு.
ம்.
இதை வந்து நிறைய பேர் வந்து கவின் வழக்கில் சொன்னாங்க, எவிடன்ஸ் கதிர்.
ஆமாம்.
அந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இப்போ சண்முகவேல் அவர் வந்து ஒரு தோப்பில் நடக்கிற குடும்ப தகராறு, தந்தை மகன்களுக்கு இடையில் நடக்கிற பிரச்சனை குறித்து காவல்துறை நிலையத்துக்கு புகார் வருது.
குடும்ப தகராறுல
அதை வந்து மீட்கிறதுக்காக போகிறாங்க, சமரசம் பண்ணுறதுக்காக போகிறாரு. போனவங்க அங்கே பார்த்தா குடிகார பயல்களாக இருக்காங்க. அது என்ன போதை, கஞ்சாவா, சாராயமா, டாஸ்மாக, ஏதோ ஒன்று போதையில் இருக்காங்க. காப்பாற்ற போனவரை கடைசியில் வந்து கொலை பண்ணிட்டாங்க. இப்போ அரசு வந்து ஒரு பக்கம் டாஸ்மாக் சாராயத்தை திறந்து வைக்குது, போதைப் பொருள் எளிதாக கிடைக்கிற மாதிரியான சூழல் இல்லை, அரசு தான் காரணம்.
அதுக்கு அரசு தான் காரணம்.
இப்போ வந்து அந்த கொலை, அந்த காவலருடைய மரணத்துக்கு நம்ம வந்து ஆழ்ந்த இரங்கலை தெரிவிப்போம், வருத்தத்துக்குரியது. ஒரு பணியில் இருக்கும்போது மக்களுக்காக சேவை செய்கிறதுக்காக போய் அவர் உயிரை இழந்திருக்கார். அது வந்து மிகுந்த வருத்தத்துக்குரியது. ஆனால் அரசு காவலருக்கு நிவாரண நிதியை அறிவிக்கிறது மகிழ்ச்சி, சரியானது. நான் என்னுடைய கேள்வி என்னென்னா, இந்த மாதிரியான காவல் பணியில் இருக்கிறவங்க, மக்களை பாதுகாக்கிறதுக்கான காவல் பணியில் இருக்கிறவங்க சமூக விரோதிகளால் கொல்லப்படுறாங்க. அவர்களுக்கு சரியாக நிவாரண நிதி அறிவிக்குது. ஆனால் காவல் பார்க்க வேண்டிய ஆட்கள் சாதாரண மக்களை வந்து அடித்து கொள்கிறாங்கல்ல, என்கவுண்டரில் கொல்றாங்க, அடித்து கொல்றாங்க, காவல் நிலைய மரணங்கள் நடக்கலை. அப்போ அதுக்கு வந்து என்ன பண்ணுது அரசு? வெறும் 5 லட்சம் கொடுக்குது. இது நிவாரண நிதியா? அந்த மக்களுக்கான நீதியா இது? ஆனால் வந்து சாராயத்தில் கள்ளச்சாராயம் குடித்து இறக்குறவங்களுக்கு 10 லட்சம் கொடுக்குது. என்ன இது, என்ன வகையான அளவுகள்னே புரியல. சாதி வெறி ஆணவ படுகொலை செய்யப்பட்ட கவினுக்கு 5 லட்சம், 6 லட்சம் இப்படியான தொகை. அஜித்குமாருக்கு 5 லட்சம் இப்படி. அதுக்கப்புறம் நீதிமன்றம் அதை கண்டித்து அதை வந்து கூடுதலாக்குறதுக்கு உத்தரவு போட்டது. இப்படி பார்த்திங்கன்னா இந்த அளவீடுகளே வந்து ரொம்ப முரண்பாடாகவும் வந்து கேவலமானதாகவும் இருக்குது. நீங்கள் யாருக்கு பாதிக்கப்படுறீங்க?
பாதிக்கப்பட்டவங்க பக்கம் இருந்து இந்த நிவாரணம் வழங்கணும்.
ஆமாம், வழங்கணும்.
அரசு சார்பில் இருந்து வழங்குற மாதிரி இருக்குது.
ஆமாம், அதே வந்து முரணாக இருக்குல்ல. இப்போ காவலர்களால் கொல்லப்பட்டால் காவலர்கள் பாதுகாப்பு பணி செய்ய வேண்டியவர்கள், பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய, அவனால் ஒரு கொலை நடக்குது. ஆனால் ஒரு சமூக விரோதியால் கொலை நடக்குமானா கொலை நடக்கும். அவன் ஏன்னா அவன் சமூக விரோதி, அவன் ரவுடி பையன், குண்டா பையன், அவன் வந்து பொறுக்கி, அவன் வந்து கொலை செய்கிறதுங்கிறது அறிந்தது. ஆனால் ஒரு போலீஸ்காரன் கொலை செய்யக்கூடாது, போலீஸ்காரன் பாதுகாப்பு கொடுக்கணும். ஆனால் போலீஸ்காரரால் கொல்லப்படுறவர்களுக்கு என்ன நீதி கொடுக்குது அரசு? ஃபோன் பண்ணி சாரிம்மா மாடல்னு கேட்குறீங்க, அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி வாங்கம்மா சென்னைக்கு வாங்கம்மான்னு கேட்குறீங்க. என்ன இது? ஏன் வந்து நீங்கள் வந்து கவின் வீட்டுக்கு போய் வந்து கேட்க முடியல?
தூத்துக்குடி வரைக்கும் போயிருக்காரு.
தூத்துக்குடி வரைக்கும் போனீங்களா? அங்கேருந்து ஒரு சில மணி நேரம் தானே, ஒரு மணி நேரம் தானே அடித்து வந்து கேட்டு போகலாம்ல. ஏன்? உங்களுடைய தேர்தல் அரசியல். அங்கே உள்ள இவங்களை போய் பார்த்தா அங்கே உள்ள மற்ற பிரிவினருக்கு இதாயிரும்ட்டு அப்படிலாம் யாருமே நினைக்கல. அந்த சுர்ஜித் சமூகத்தை சார்ந்த ஆள்கள் கூட இந்த கொலையை கண்டிக்கிறார்கள், இது வந்து தவறானது அப்படின்னு தான் கண்டிக்கிறாங்க. நீங்கள் தான் அதை வந்து சாதி வாக்குகளாக சாதிய அரசியலுக்குள்ளே கொண்டு போய் சேர்க்குறீங்க. ஒரு தவறு நடந்தால் அது தனிநபருடைய தவறு. சுர்ஜித் ஒரு தவறு செஞ்சால் அவன் தனிநபர், அவனோட மண்டையில் இருக்கப்பட்ட சாதி பற்றி, அதுக்காக ஒட்டுமொத்த அந்த சமூக மக்களும் தவறானவர்கள் கிடையாது. அப்போ அவனை கண்டிக்கணும், அவனை வந்து நீங்கள் என்ன அவனுக்கு தண்டனை கொடுக்கணுமோ அதான் இது. அதை வந்து ஏன் தேர்தல் அரசியலுக்குள்ள கொண்டு போய் முடிச்சு போடுறீங்க? அப்போ இந்த பண்புகள் உங்கள்கிட்ட மாறணும். நீங்கள் தேர்தல் அரசியல் இருக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து இந்த சாதிகளை இப்படி வந்து பிரித்து விட்டுட்டு அவர்கள் மோதல்களை எல்லாம் நீங்கள் வந்து வேடிக்கை பார்க்குறதும், ஆக உங்களுடைய செயல்பாடே அடிப்படையிலே தவறானதாக இருக்குது. இதை சரி செய்ய வேண்டியது அவசியம்.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம்ண்ணா. நன்றி.
நன்றி, வணக்கம்.